வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். குடியரசு தின விழாவை முன்னிட்டு நெல்லை மாநகராட்சி மைய அலுவலகத்தில் மேயர் ராமகிருஷ்ணன் தேசிய கொடி ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். நிகழ்ச்சியில் துணை மேயர் KR Raju, மாநகராட்சி கமிஷனர் சுகபுத்ரா, மண்டல தலைவர்கள் மகேஸ்வரி, கதிஜா இக்லாம் பாசிலா, ரேவதி பிரபு, நிலைக்குழு தலைவர்கள் கோகுலவாணி, சுதாமூர்த்தி, கவுன்சிலர்கள் உலகநாதன், சந்திரசேகர், நித்யபாலையா, சுந்தர், ரவீந்தர், மாரியப்பன், மன்சூர், கந்தன், முத்துலட்சுமி, சண்முக பாண்டியன் மற்றும் அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.